அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் இன்று திருமூலர் நாயனார் மற்றும் நின்றசீர் நெடுமாறன் நாயனார் குருபூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. பூலோக கைலாயம் என்று போற்றப்படும் சென்னை திருவொற்றியூர் ஸ்ரீ ஆதிபுருஷர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் ஸ்ரீ ஆதிபுருஷர் சன்னதியில் அருகில் அருள்பாலிக்கும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் திருமூலர் நாயனார் மற்றும் நின்றசீர் நெடுமாறன் நாயனார் குருபூஜை நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாட்டப்பட்டது. அதைத் தொடர்ந்து பஞ்சாமிர்தம், தேன், பால், சந்தனம், இளநீர் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தப்பட்டு பின்னர் பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து தூபதீப ஆராதனை செய்யப்பட்டு வந்திருந்தும் பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
ஓம் சாந்தி சாந்தி.
அப்பூதி அடியார்க்கும் அடியே அரூரில்லம் திருமூலர் அடியார்க்கும் அடியே நாட்டமிகு தண்டியர்க்கும் மூத்தர்க்கும் அடியே பங்கன் கடலே மறவாம இறை சுங்கடநாதை அதிபத்தர் அடியே கை நடுந்த வரிசையை அடியார்க்கும் அடியே அரூரில் அம்மானுக்காரே கடல் சூழ்ந்த உலகெல்லாம் சிங்கன் அடியார்க்கும் மலை சேர்த்தார். நீடுவை வணங்கி ஆடு திரு அரங்கான ஆலவனம் எடுத்து அருளிய சேவடியே வெவ்வியான்
ஓம் கணானாம் துவா கணபதிகம் அவாமஹே கவிம் கவீனாம் சாதனம். ஓம் ஸ்ரீ
குறையாத காவிரியின் கரையணைத்தார்.
கணபதிகம் அவாமஹே கலோகம் சிவதமோ சிவம் ரூபதே தமயாகிருஷந்தா அபிஜாதசேவி ராம் சேர்புருஷம்
நின்றார்.
வந்தகே வாரிவிஸ்மிருதாய உஷதீனாம் பதகேன
அமர்ந்து சென்னிமதி அணிந்தார்.
லக்ஷ்மீ மகேஸ்வராணம் சம்பவே நமः. ஓம் விநாயகனே நமः. அம்பிகாநாதாம் ஸ்ரீகண்டாம் பக்தவத்சலம் பவாகனம் சர்வாணம் திரிலோகேஷாணம் இதிகண்டாம் கృపానిధயே நமः. ஓம் பீமாய நமः. மகாவிஷங்கான் மகாவிஷபாருடாணம் பஸ்மதுரித விக்கிரகாம் சர்வமேதவேனாதனோதி.
போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி.
கைலை மலையானே.